ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் SIVANARUTPERAVAI YouTube channel வழியாக அடியேனுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு திருவெம்பாவை பதிமூன்றாவது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குறுகினத்தார் பின்னும் அரவத்தாள் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்குமடுவிற் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கஞ் சிலம்ப சிலம்பு கலர்ந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவா என்பது பாடலாகும். இப்பாடலின் விளக்கமானது, கரிய நிற குவளை மலர்கள் குளத்தின் நடுவிலே உள்ளன. அருகில் சிவந்த நிறத்தில் தாமரை மலர்கள் முளைத்து கிடக்கின்றன. நீர்க்காக்கைகள் நீரில் மிதக்கின்றன. இந்த குளத்தில் தங்கள் அழுக்கை களைய மக்கள் வருகிறார்கள். அவர்கள் நமசிவாய என சொல்லி சப்தம் எழுப்புகிறார்கள். இந்த காரணங்களால் இந்த குளம் எங்கள் சிவனையும் பார்வதியையும் போல் தோற்றமளிக்கிறது. தாமரை மலர்கள் நிறைந்த இந்த தெய்வீக குளத்தில் நம் சங்கு வளையல்கள் சலசலக்க, கால் சிலம்புகள் கலகலவென ஒளியெழுப்ப, மார்புகள் விம்ம பாய்ந்து நடுப்பகுதிக்குச் சென்று நீராடுவோம் என்று அழைக்கின்றனர் பாவை பெண்கள். இப்பாடலில் ஒரு மிகப்பெரிய அரிய கருத்தை மணிவாசகர் நமக்கு சுட்டிக்காட்டுகிறார். கரிய நிறம் கொண்டவள் அம்பிகை, இதனால்தான் அவளை ஷியாமலா என்கிறோம். ஷியாமலம் என்றால் கருநீலம், சிவந்த நிறமுடையவர் சிவபெருமான். மாணிக்கவாசகர் தன் தெய்வீக பார்வையால் கரிய குவளை மலர்களை அம்பிகையாகவும் தாமரை சிவனாகவும் பார்க்கிறார். சாதாரண குலத்தில் உடல் அழுக்கு நீங்கும், பக்தி குலத்தில் மன அழுக்கு நீங்கும் என்பது அவரது கருத்தாக இங்கே வெளிப்படுகிறது. மேலும் சொல்லப்போனால் இந்த குலமானது அம்மையப்பராகவே காட்சி அளித்தன என்பது இப்பாடலின் உட்கருத்தாகும். திருச்சிற்றம்பலம்.